நைன்டிஸ் டைம்ல இந்த ஹீரோஸ் எல்லாமே இன்னைக்கு மாஸ் ஹீரோவாக கலக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் நைன்டிஸ் டைம்ல இந்த ஹீரோயின்ஸ் எத்தனை பேர் இப்போ கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வயசாயிடுச்சு, ஆன்டி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் வந்து சொல்லப்படலாம். அந்த மாதிரி தான் இப்போ பிக் பாஸ் சீசன் த்ரீல கூட என்னாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கண்டஸ்டன்ட் வந்தாங்க. அதில் குறிப்பிட்டு சில பேர்லாம் சொல்லும் போது கொஞ்சம் வயசான கண்டஸ்டன்ட்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம பிக் பாஸ் சீசன் த்ரீல பார்க்கும்போது பெருசாக கனெக்ட் ஆகாத நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஷெரின் மேடம் கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப சைலண்டாக இருப்பாங்க, கரெக்டாக கேம் ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெரியும். பட் தாண்டி இந்த எண்ட் ஆஃப் the கேமில் பார்க்கும்போது என்னாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக வந்து கலாய்ச்சோம். ஸோ அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் ஸோ அவங்களோட லுக் அண்ட் அப்பியரன்ஸ்ல என்ன தெரியும், அவங்க வந்து கொஞ்சம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ கொஞ்ச நாள் கூட நம்ம கலாய்ச்சோம்னா தர்ஷன் வந்து நம்ம வந்து அவங்கள கமிட்டடா அப்படின்னும் போது ஒரு விஷயம் பேசப்படும் போது தர்ஷன் வந்து நீ ஹீரோ கிடையாது, ஆன்டி ஹீரோ, இந்த மாதிரியான விஷயங்கள் மீம்ஸுகள்லாம் கூட குவிஞ்சுது. இப்போ ஒரு ரசிகர் என்ன பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸோ அந்த ட்வீட்டில் ரெகுலராக இன்ஸ்டாகிராமில் ரெகுலராக வந்து ஆன்டி அப்படின்ற வேர்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ணதுனால எஸ் இதுக்கெல்லாம் கண்டிப்பாக ரிப்ளை கொடுத்தே ஆகணும், இல்லை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இவங்க ரீசன்ட் டைம்ஸில் எடுத்த அந்த ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ அதில் ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் பண்ண அந்த ரசிகர்லாம் வாய் மேலே கை வைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாடர்ன் ட்ரெஸ்லையாக இருக்கட்டும், சாரிலையாக இருக்கட்டும், என்ன ட்ரெஸ் போட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்காங்க. ஸோ இவ்வளோ நாளாக இவங்களாட நம்ம ஆன்டின்னு சொன்னோம், நமக்கு வந்து இது மாதிரி தெய்வ குத்தம் ஆயிடுச்சு, போய் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற லெவலுக்கு வந்து ஸோ செம்ம க்யூட்டாக மாறிட்டே இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே வந்து வயசாகிட்டே போவாங்க. பட் இவங்க என்னன்னா ரிவர்சிபிள் ப்ராசஸில் வயசு கம்மியாகிட்டே போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா மக்கள்கிட்ட எல்லாரும் பாவ மன்னிப்பு கேட்கணும் இல்லையா, அந்த மாதிரி அவரும் பாவ மன்னிப்புகள்லாம் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஃபோட்டோஸ் எல்லாமே மாறி மாறி போட்டே இருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க வைரலும் ஆகிட்டு இருக்கு. ஸோ my many moods அப்படின்னு சொல்லி ரீசெண்ட் டைம்ஸில் வந்து ஒரு பத்து அஞ்சு ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோ தான் முக்கியமாக இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது கொஞ்சம் சூப்பரான அப்டேட் கூட சொல்லலாம். என்னன்னா நம்ம வந்து இந்த குவாரண்டைன் டைமை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு சில பேர்கிட்ட தான் பதில் இருக்கும், சில பேர்கிட்ட வந்து சும்மா தான் இருக்கும், தூங்கி எந்திரிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா வீட்டில் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற மாடுகளை மேய்ச்சிட்டு நம்ம ராமர ஸ்டைலில் வந்து பாலும் கறந்துட்டு இருக்காரு. எஸ், அவர் வேற யாரும் இல்லை, kpy புகழ். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம பிராங்கோட தலைவரோட சொல்லலாம். பிராங்கல் அப்படின்னாலே ரீசெண்ட் டைம்ஸில் வந்து அவர் தான் அவர் மைண்டில் வந்துருவார், kpy dheena அவர்கள். அவர் தான் வந்து வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணுறாருன்னா வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. தாண்டி மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு மாடுகள் கிட்டே இருக்க அந்த பால் கறந்துட்டு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. ஸோ அதையும் வந்து இன்ஸ்டாகிராமில் பதிவு செஞ்சிருக்காரு. நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் லைஃப் இருக்கும். என்னன்னா ஒரு ஒரு பாஷான லைஃபுக்கு மத்தியில் வந்து இந்த மாதிரியும் போடுறாங்க. செலிபிரிட்டிஸ் போடும்போது கண்டிப்பாக மக்கள் மத்தியிலும் கனெக்ட் இருக்கும் இல்லையா. ஸோ ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறது அப்படின்னு தப்பான விஷயம் கிடையாது. ஸோ ரொம்ப அழகான விஷயம் தான் அது. ஸோ நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியும் நிறைய பேர் வந்து வாழ்க்கையை வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ தீனா அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய படங்கள் வந்து முக்கியமான படம் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் நிறைய நிறைய படங்கள் நடிச்சு இன்னும் ஒரு பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட கலக்கல் டீம் சார்பாக வாழ்த்துக்கிறோம். எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் உடனே தெரிஞ்சிடும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.